Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோ வந்து ஸ்பீக்கர் சம்மந்தப்பட்டது போட்டிருந்தேன். எப்படி காயில் கட்டுறது, பேப்பர் ஓட்டுறதுன்னு போட்டிருந்தேன். அது 24 நிமிஷம் ஓடி இருக்குது. ஆக்சுவலாக அந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணும்போது 47 நிமிஷம் இருந்துச்சு. அதை நான் கட் பண்ணி கட் பண்ணி குறைச்சி குறைச்சி 24 நிமிஷம் கொண்டு வந்து அதை நான் உங்களுக்காக போட்டேன். பரவாயில்ல, அது நல்ல வியூஸ் கிடச்சிச்சு. நீங்கள் எல்லோரும் பார்ப்பீங்களா அவ்வளோ நேரம் கூட நான் யோசித்தேன். பரவாயில்ல, நிறைய பேர் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் வந்து ஐ பட்டன் லிங்க் தரேன், போய் பாருங்கள், ஓகேங்களா? நிறைய பேர் என்கிட்ட வந்து இந்த multimeter சம்மந்தமாக வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு கேட்குறாங்க. multimeter சம்மந்தமாக வந்து ஏற்கனவே வீடியோஸில் போடுற ஜாயின் பண்ணி போட்டேன், செப்பரேட்டாக போடல. ஆனால் இதோட 2-3 பேர் வந்து என்கிட்ட multimeter சம்மந்தமாக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. விக்கி தி பாஸ் அப்படின்றவர் வந்து how to use மல்டிமீட்டர்னு ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. தமிழ் செல்வன் இவர் வந்து multimeter சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காரு. சின்னா ராம் இவர் resistor எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காரு. resistor எப்படி செக் பண்ண தெரிஞ்சுக்கணுன்னா அதோட ohms range, K range, meg range இதெல்லாம் எப்படின்றதும் கலர் கோட்ஸும் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் multimeter எப்படி செக் பண்ணுறதுன்னு புரியும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து resistor பார்ட் 1லேருந்து பார்ட் 4 வரையும் ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். அதிலே resistor எப்படி செக் பண்ண நான் டீட்டெயில் போட்டிருக்கேன். நீங்கள் மறுபடியும் கேட்டிருக்கீங்கன்ற ஒரே காரணத்தினால மறுபடியும் நான் இந்த வீடியோவில் resistor எப்படி செக் பண்ண நான் போடுறேன், ஓகேங்களா? இந்த வீடியோவில் வந்து அனலாக் மீட்ரு அப்புறம் வந்து டிஜிட்டல் மீட்ரு ரெண்டுலேயுமே எப்படி செக் பண்ணுறது, அதோட டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றது எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோ உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும், சரிங்களா? ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ டிஜிட்டல் மீட்டரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த டயோட் ரேஞ்சுங்கிறது ஒரு ஓம்ஸ் ரேஞ்சு தான். இது பீப் சவுண்ட் எதுக்காக கொடுக்குற மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னா, கண்டினியூட்டி டெஸ்டர். அதாவது ஒரு வயர் இருக்குது அப்படின்னா இந்த வயர்லேருந்து இந்த சைட்லேருந்து இந்த சைடு கண்டினியூட்டி இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த பீப் சவுண்டோட கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இதுலேயே நம்ம ஓம்ஸ் அளவு செக் பண்ணலாம். இது வந்து 200 ஓம்ஸ் வரைக்கும் செக் பண்ணக்கூடியது. இது வந்து 2000 ஓம்ஸ். 2000 ஓம்ஸ் அப்படின்னா 2K. இது நான் வந்து resistor வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் பாருங்க, பார்க்காதங்க. 20Kனா உங்களுக்கு தெரியும். இது 200K, இது 2000K. அதாவது இப்போ 200 ஓம்ஸ் வரையும் தான் இந்த ரேஞ்சில் நம்ம செக் பண்ண முடியும். இதில் வந்து 2K வரையும் தான் செக் பண்ண முடியும். இல்லை 20K வரையும் தான் செக் பண்ண முடியும். இல்லை 200K வரையும் தான் செக் பண்ண முடியும். இல்லை 2000K. இதை தாண்டி நம்ம செக் பண்ண முடியும். இதான் இதோட அளவு, தெரியுதுங்களா? அதே மாதிரி இது வந்து டிசி வோல்ட்டு, இது வந்து மில்லி வோல்ட்டு, இது 2 milli volt, 200 milli volt, 2000 milli volt, இது 20 வோல்ட்டு. மேக்ஸிமம் நம்ம செல்ஃபோனுக்காக எதுக்குன்னா ஃபஸ்ட்டு இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதை நம்ம யூஸ் பண்ணுற போகிறது கிடையாது. இப்போ 20 வோல்ட்டை பொறுத்தவரையும் 20 வோல்ட்டுக்குள்ளே நம்ம வந்து செக் பண்ணுறோம் அப்படின்னா இதில் வைக்கலாம். 20 வோல்ட்டுக்கு மேலே போகுதுன்னா இது யூஸ் பண்ணணும். 200 வோல்ட்டுக்கு மேலே போகுதுன்னா 1000 வோல்ட் வந்துடும். இப்போ தான் நம்ம செக் பண்ணணும். இது ஆஃபு. இது வந்து AC voltage. AC voltage 720 200 கொடுத்துருக்காங்க. 720 200 தெரியுதுங்களா?
720 தான் இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். ஏன்னா மினிமம் நம்ம எலக்ட்ரிக்கல் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 220லேருந்து 250 வரை வரும். அது கீழே இருக்க வோல்ட்டு செக் பண்ணுற மாதிரி தான் 200 நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், தேவைக்கு தான். மேக்ஸிமம் இது எலக்ட்ரிக்கல் லைன் இது உங்களுக்கு தான் யூஸ் ஆகும். ஆம்ஸ் மீட்டர் நமக்கு தேவைப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரி, அதை நம்ம யூஸ் பண்ண போகிறதே கிடையாது. இல்லை வேறு எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறோம், இது மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஓனாக செக் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஓம்ஸ் அளவு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பீப் ரேஞ்ச் பார்ப்போம். அதாவது டயோட் ரேஞ்ச். அதாவது ரெண்டு வயர் டச் பண்ணோம் அப்படின்னா பீப் சவுண்டு கொடுக்கும். இல்லை 0 0ன்னு காட்டுது இல்லை, ஒரு சில மீட்டரில் வந்து இந்த இடத்துல 2ன்னு காட்டலாம். ஸோ அது வந்து இந்த வயரோட ஓம்ஸ் ரேஞ்ச். சரிங்களா? இல்லை 0 காட்டுது, அதனால் பிரச்சனை இல்லை. 2 4 வரைக்கும் வரலாம், பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு வயரோட கண்டினியூட்டி எப்படி செக் பண்ணுறது, இப்போ நாம் வந்து இந்த வயரோட கண்டினியூட்டி செக் பண்ண போகிறோம் எப்படி இருக்குன்னு.
பார்க்க போகிறோம்.
ஓகேவா? பார்த்துக்குங்க. நான் பேசிக்லேருந்து சொல்லிக் கொடுக்கணும்னா வயர்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ இந்த வயர் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 0 1 மாறி மாறி வருது பாருங்கள். ஓகேவா? அதாவது இந்த வயர் வந்து நல்லா இருக்குது. இப்போ இந்த வயரில் வந்து இங்கே இடையில கட்டாக இருக்குது இந்த இடத்துல அப்படின்னா இந்த பீப் சவுண்ட் வராது, எதுவுமே காட்டாது இந்த இடத்துல வந்து. சரிங்களா? சப்போஸில் வந்து இந்த நம்பர் வருதுன்னா இது ஓம் செலவு காட்டு, இதோட ஓம் செலவு. சரிங்களா? இவ்வளோதான் ஒரு கண்டினியூட்டி டெஸ்டர் அப்படிங்கிறது வந்து. இது எந்த வயரை வேணாலும் நீங்கள் இப்படி செக் பண்ணிக்கலாம், தொடர்பு இருக்கா அப்படிங்கிறது. அதுக்காக தான் இந்த டயோட் ரேஞ்ச் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதுலேயும் ஓம்ஸ் ரேஞ்ச் செக் பண்ணலாம். இப்போ நான் ரெசிஸ்டர், இந்த ரெசிஸ்டரோட வேல்யூ பாருங்கள், 330 ஓம்ஸ்.
செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இதை multimeter செக் பண்ண போகிறோம். இது நம்ம டயோட் ரேஞ்சில் தான் வச்சுருக்கோம், தெரியுதா? அதுலேயும் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். 326 காட்டுது. அதாவது ±5% இருக்கலாம். அதனால் இது கரெக்டாக தான் இருக்குது ஓம் செலவு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இதை 200 வைக்கிறோம் பாருங்கள். இப்போ 200 வைக்கும்போது காட்டலை, 2000லையும் காட்டுதா? ஆ, காட்டுது. ஏன் 200ல் இது காட்டலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் 200ல் இது காட்டலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து 330 ஓம்ஸு. நம்ம இங்கே பார்க்கக்கூடியது வந்து 200 தான். 200க்கு மேலே நம்ம இந்த ரேஞ்சில் பார்க்க முடியாது. சரிங்களா? அதனால இந்த இடத்துல வந்து இது காட்டலை. இப்போ 200க்கு மேலே போகும்போது ஒன்று டயோட் ரேஞ்சிலே வச்சுக்கலாம், கன்யூட்டி டெஸ்டிங் வரனால. இல்லை அப்படின்னா 2000 வச்சுக்கிட்டீங்கன்னா காட்டிடும். சரிங்களா? இப்போ இந்த ரேஞ்சில் வந்து 2000 ஓம்ஸ்க்கு மேலே பார்க்க முடியாது. 2K ரெசிஸ்டருக்கு மேலே நம்ம இந்த இதில் செக் பண்ண முடியாது. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லாத வரிசையாக செக் பண்ணி காட்டணும்னு அவசியம் இருக்காது. நான் அப்படி செக் பண்ணி காமிச்சேன்னா வீடியோ லென்த்தாக போயிடும். நான் சுருக்கமாகவே முடிச்சுக்கிறேன். சரிங்களா? அடுத்தது நம்ம வந்து வோல்ட் ரேஞ்ச் பார்ப்போம். டிசி வோல்ட். டிசினா என்ன, ஏசினா என்னன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. அப்போ தான் இது புரியும், இல்லைன்னா புரியாது. இப்போ இது வந்து ஒரு 9 வோல்ட் பேட்டரி, உங்களுக்கு தெரியும், இது ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் வோல்ட் எவ்வளோ வருது நம்ம செக் பண்ண போகிறோம்.
8.56. முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மைனஸ் கோடு தெரியுதா? தெரியுதுங்களா? இது ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இங்கே ப்ளஸ் மைனஸ் மாற்றி வச்சுருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து மைனஸ்ஸு, இது ப்ளஸ்ஸு. நான் மாற்றி வச்சுருக்கனால அந்த மைனஸ் காட்டும். நம்ம மாற்றி வச்சோம் அப்படின்னா காட்டும். அதே நம்ம கரெக்டாக வச்சோம் அப்படின்னா காட்டாது. இப்போ மைனஸ்க்கு மைனஸ் ப்ளஸுக்கு ப்ளஸ் வைக்கும்போது காட்டாது, பார்த்தீங்களா? ஸோ இதுலேயே நம்ம வந்து ப்ளஸ் மைனஸ் எது நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும் ஒன்று, இன்னொன்று இதோட வோல்ட் என்னன்னு கண்டுபிடிச்சிக்க முடியும், சரிங்களா? இப்போ வந்து 20 வோல்ட்டுக்குள்ளே இருக்கனால இதில் வந்து வோல்டேஜ் காட்டுது. ஆனால் 20 வோல்ட்டுக்கு மேலே போனால் அடுத்து நம்ம ஏசி வோல்டேஜ். ஏசி வோல்டேஜை பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட 230, 220 இதான் நம்ம இபி லைன் தான் செக் பண்ண போகிறோம். இப்போ என்னோடய ஷாப்பில் வரக்கூடிய வோல்ட்டு பார்த்தீங்கன்னா என் கடைக்கு 233 வோல்ட்டு, 34, 38. அது வேரியேஷன் ஏறி ஏறி இறங்கிட்டு தான் இருக்கும், சரிங்களா? இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன் வோல்ட்டை. இப்போ நான் வந்து 200 வைக்கிறேன். இப்போ ஆன் பண்ணுற என்ன காட்டுது மட்டும் பாருங்களேன். ஏன்னா வோல்டேஜ் அதிகம், ஆனால் கம்மியான இதில் வச்சுருக்கோம். ஒன்றுன்னு வந்துடும். அப்படி வந்துட்டால் என்ன அர்த்தம்னா ஹையராக இருக்குது வோல்டேஜாக 200க்கு மேலே இருக்குன்னு அர்த்தம். அப்போ நம்ம மறுபடியும் என்ன பண்ணால் 750க்கு வச்சுட்டு வோல்டேஜ் செக் பண்ணுறோம் அப்படின்னா கரெக்டாக காட்டிடும், குறைச்சோம்னா காட்டாது. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் தான் எல்லாத்துலேயும் வரும், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? இது வந்து ஒரு 10K resistor, சரிங்களா? 10K resistor. இது வந்து இந்த resistor எப்படி டிஜிட்டல் செக் பண்ணுறது இப்போ பார்ப்போம். இப்போ இதோட வேல்யூ 10K அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதில் 20Kயில் வச்சுருக்கேன், சரிங்களா? ஏன்னா அந்த 20Kக்குள்ளே தான் அந்த 10K வருங்கிறதுனால. இதே சமயம் 200 ஓம்ஸ்லேயே வச்சோம்னா வராது, இப்போ வேல்யூ காட்டாது. அதனால நம்ம 20Kயில் வச்சுப்போம். இப்போ இதோட வேல்யூ நான் செக் பண்ணுறேன் பாருங்கள். 9.76, அதாவது 9K.75 அப்படின்னு காட்டுது. இப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் 5% இருக்கும். இது கோல்டு வர்றதுனால லாஸ்ட்டு. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வந்து அனலாக் மீட்ரு, அதாவது முள் வச்சது. இது கொஞ்சம் ஓல்டு மாடல், எல்லாமே சேம் தான். இதில் வந்து ஒரு பின்னா சுருவர் மாதிரி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இப்போ இதோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து 1 மெக் ரேஞ்ச், சரிங்களா? இது வந்து 10K range. இது ஓம்ஸ் ரேஞ்ச் அப்படின்னா இதை உள்ள அழுத்தி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஓம்ஸ் ரேஞ்சுக்கு போயிடும். இந்த மாடலில் இப்போ வர மீட்டரை தனியாக கொடுத்துறாங்க ஓம்ஸ் ரேஞ்சுன்னு. இது டிசி மில்லி ஆம்ஸ் அளக்கிறது. இங்கே இது வந்து டிசி வோல்டேஜ், இது வந்து ஏசி வோல்டேஜ். இதில் வந்து 10 வோல்ட்டுக்குள்ளே பார்க்கலாம், இதில் 50 வோல்ட்டுக்குள்ளே பார்க்கலாம், 250 வோல்ட்டு, 500 வோல்ட்டு, 1000 வோல்ட்டு. இதுதான் வித்தியாசம், சேம் அதே தான், சரிங்களா? 10, 50, 250 தான். இப்போ இதில் எப்படி பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கேலை பாருங்கள், சரியா? இங்கே மேலே பார்த்தீங்கன்னா 10K 1 மெக்குன்னு போட்டிருக்காங்க, தெரியுதா?
இது வந்து 10K, இது வந்து மேலே இருக்கிறது 1 மெக்கு. சரிங்களா? இந்த multimeter வந்து 1 மெக் வரையும் தான் அளக்க முடியும். இங்கே உங்களுக்கு 0 தெரியும் பாருங்கள், லாஸ்ட் எட்ஜில் இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? ஓகே, இங்கே இருந்தால் 0. இந்த 0லேருந்து மேலே வருதுன்னா இங்கே வந்தால் 10 ஓம்ஸு, இங்கே வந்தால் 20, வரிசையாக போட்டிருக்காங்க தெரியுதா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10K லாஸ்ட்டில் இருக்கா அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 10Kல வச்சுக்கணும். பின்னை 10Kல ஒரு பின்னை சொருகிட்டு நம்ம செக் பண்ணும்போது இந்த கீழே இருக்க ஸ்கேலை பார்க்கணும். உங்களை எந்த இடத்துல வந்து நிற்கிதோ அதான் அதோட வேல்யூ. 1 மேக் ரேஞ்சில் வைக்கிறோம், இந்த இருக்குல்ல, இதில் ஒரு பின்னை சொருகிறோம் அப்படின்னா மேலே இருக்க பாருங்க 1 மேக்குன்னு சொல்லி தெரியுதா? அந்த 1 மேக்கு அந்த ரேஞ்சில் பார்க்கணும். ஓகேவா? அடுத்தது இந்த கீழே பார்த்தீங்கன்னா இந்த 2 10 50 போட்டிருக்காங்கன்னா இந்த லாஸ்ட்டுக்கு வாங்க, அப்போ உங்களுக்கு புரியும். 10 50 250 தெரியுதா? 10 அப்படின்னா இப்போ நம்ம ஏசியாக இருந்தாலும் டிசியாக இருந்தாலும் சரி, இந்த 10ன்றது இருக்குது அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா 10ன்ற பாருங்கள், ஏசிலேயே இருக்கும் பாருங்கள். இது டிசி, இது வந்து ஏசி. இந்த 10ன்றதில் பின் நம்ம சொருகிட்டு செக் பண்ணும்போது இந்த கீழே இருக்க 10ன்ற ஸ்கேலில் பார்க்கணும். அதாவது 0 0 2, இந்த இங்கே இருக்க முள்ளு இங்கே வந்தால் 2 வோல்ட்டு, அதே முள்ளு இங்கே சென்டரில் நினச்சோம்னா 2.5 வோல்ட்டு, இங்கே வந்தால் சரி 3 வோல்ட்டு, இங்கே வந்தால் 4 வோல்ட்டு. ஒரு ஒன்றுக்கும் ஒரு 2 2 கால்குலேஷன் ஆகும். இப்போ இங்கே 0 இருக்குன்னா இங்கே சின்னதாக ஒரு கோட் இருக்குல்ல, இது 1 2 3 4 5 6. சரிங்களா? இங்கே வரும்போது ஒரு வோல்ட்டு, ஒரு 2 2 கால்குலேட் பண்ணிக்கோங்க. 2 4 6 8 10, அப்போ இங்கே ஒரு வோல்ட்டு. இப்போ 2 4 6 8 10, அப்போ இங்கே 2 வோல்ட்டு. புரியுதா நான் சொல்கிற கால்குலேஷன் உங்களுக்கு? இந்த ஒரு கோடு வந்து 2 2 2 வோல்ட்டாக கால்குலேட் பண்ணிக்கணும். ஏசிக்கு இதே தான், டிசிக்கு சேம் இதே மெத்தடு தான். ஓகேவா? இது வந்து அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லணும் அவசியம் இல்லை. இந்த இருக்கே, இது 50 ரேஞ்ச். 50 ரேஞ்சு வந்து இந்த இடத்துல வந்தால் 10 வோல்ட்டு, 50 ரேஞ்சில் செக் பண்ணும்போது அப்படின்னா இந்த இடத்துல 5 வோல்ட்டு. ஓகேவா? புரியுதுல உங்களுக்கு? இங்கே 10 வோல்ட்டு, இங்கே 20 வோல்ட்டு போட்டிருக்கோம், இங்கே 15 வோல்ட்டு. ஸோ 5 5 வோல்ட்டாக வேரியேஷன் ஆகும் இடையில. அடுத்து மேலே 250, இங்கே 0லேருந்து இங்கே வரதுக்குள்ளே 50 வோல்ட்னா அப்போ சென்டரில் இருக்க கோடு பார்த்தீங்க அப்படின்னா 25 வோல்ட்டு. சொல்ல புரியுதுல உங்களுக்கு எப்படி அளக்கணுன்றது? இந்த மீட்டர் தான். இந்த ஸ்கேல் எதுவுமே நமக்கு தேவைப்படாது. நமக்கு தேவையானது வோல்ட்டு, பின்ன இது ஓம்ஸ் ரேஞ்சு, அவ்வளோதான். இதான், வேறு ஒன்றும் கிடையாது இதை பற்றின டீட்டெயில். இதில் எப்படி செக் பண்ணணும் அப்படின்றதை நான் சொல்லித்தரேன். சொல்லி கொடுத்தலாம் ஓகே. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 250 வரை நம்ம வேர்ல்டில் பார்த்தோம். ஆனால் இந்த 1000ன்றது நம்ம பார்க்கல. இந்த ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா 1000ன்றது இருக்காது பாருங்கள், 250 வரை மட்டும் தான் இருக்கும்.
சரியா? 1000ன்றது இங்கே கிடையாது. அப்போ இந்த 1000 ரேஞ்ச் வந்து எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது வோல்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம 5ஆல் பெருக்கிக்கணும் ஒவ்வொன்றையும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 × 5 15 50. ஓகேவா? அப்புறம் 50 × 5 250. ஸோ அதே மாதிரி இது ஒவ்வொன்றையும் வந்து 5ஆல் பெருக்கிக்கிட்டே போனோம்னா அந்த கால்குலேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. வந்து 250 × 5 எவ்வளோ வரும்? 1000 வந்துடும் இந்த ரேஞ்ச். சொல்ல புரியுதுங்களா? அதே மாதிரி தான் எல்லாமே அப்படி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே என்ன 8 போட்டிருக்கு. 8 × 5 40, 40 × 5 200. இப்போ 200 × 5 இங்கே வந்துடும், 1000 வந்துடும். சரிங்களா? இங்கே 250 × 5 1250 வரும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் கால்குலேஷன் இப்படி தான் நம்ம பண்ணிக்கணும். இந்த மல்டிமீட்டரோட ட்ராபேக்கு இதுதான் அனலாகோட. இந்த மாதிரி கால்குலேட் பண்ணி கால்குலேட் பண்ணி சொல்லணும். ஆனால் டிஜிட்டலில் அப்படி கிடையாது, இங்கே எல்லாமே நம்பராகவே வந்துடும். ஸோ இதான் இதோட ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு. அதனால தான் மேக்ஸிமம் இதை விரும்புகிறாங்க. பட் இதுலேயும் இல்லாத ஒரு விஷயம் இதில் இருக்குது. ஓகேவா? அதே நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு டிஜிட்டல் மீட்டருக்கு வந்து இந்த ஆன் ஆஃப் ஆஃப்னு இருக்குல்ல, இது இருக்கும். ஆனால் அது அனலாக் மீட்டருக்கு தேவையில்லை. சரிங்களா? நீங்கள் எப்போ எந்த ஸ்டேஜில் வேணால் வச்சுட்டு போகலாம். இது வந்து மைனஸ் காமன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓம்ஸ் ரேஞ்ச். இது 1 மேக்கு, இது 10K. Ohms range இன்னும் ஆழமாக ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஓம்ஸ் ரேஞ்ச் வரும். ஆக்சுவலாக இது வந்து ஓல்டு மாடல் மீட்ரு. லேட்டஸ்ட்டில் வந்து இதே மாதிரி திருக டைப் இப்போ வந்திருக்கு. இது நான் ஓல்டு மாடல் தான் யூஸ் பண்ணுறதுனால என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் போடுறேன். ஓகேங்களா? நான் இதே சேம் மெத்தடாக இப்போ வரதுலேயும் வரும். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ் மீட்ரு. அதே ஆம்பியர் இங்கேயும் இருக்கும் பாருங்கள். இந்த இருக்குல்ல, இது ஆம்ஸ் டிஜிட்டலில். இது வந்து டிசி வோல்டேஜ். இதுதான் டிசி வோல்டேஜ் இதில். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து ஏசி வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. 751 501. சரி, 500 200 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 வோல்ட்லேருந்து 1000 வோல்ட் வரையும் செக் பண்ணிக்கலாம் அனலாகில். ஓகேவா? சேம் பெரிய வித்தியாசம் இல்லை, முள் வரும். இதில் வந்து டிஸ்பிளேல நம்பர் வந்துடும். இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றது இல்லாத வந்து ஒரு 1.5 வோல்ட்டு பேட்டரி. ஓகேங்களா? போட்டிருக்கா? 1.5 வோல்ட் பேட்டரி நம்ம எப்படி செக் பண்ணுற மல்டிமீட்டரில் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இது வந்து ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ப்ளஸ் வச்சுப்போம், மைனஸ் மைனஸ் வைக்கிறோம். 1.5 வோல்ட்டு காட்டுதுங்களா? தெரியுதா? நெக்ஸ்ட் நம்ம அனலாகில் பார்ப்போம் எப்படி வருது. இதுவே அனலாக் மீட்டரை பற்றின டீட்டெயில்ஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ வந்து நம்ம டிசி வோல்டேஜில் 10 ரேஞ்சில் வச்சுப்போம். 10ல் வச்சுட்டேன். இப்போ 10 ஸ்கேலை பாருங்கள், கீழே இருக்குல்ல 10, இந்த ஸ்கேலை பாருங்கள். இது 1.5 வோல்ட் பேட்டரி. ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் வச்சுட்டேன், மைனஸ்க்கு மைனஸ் வச்சுட்டோம்.
இப்போ எத்தனை வோல்ட்டு காட்டு நீங்களே பாருங்கள். 1.5 காட்டுது கரெக்டாக தெரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துக்கிட்ட வந்தால் 2 வோல்ட்டு, இதுக்கிட்ட வந்தால் 1 வோல்ட்டு. இது ஒவ்வொரு கூட ரெண்டு ரெண்டாக கால்குலேட் பண்ணிக்கணும். 2 4 6 அப்படி கால்குலேட் பண்ணிக்கணும். இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள், எந்த கிட்ட கரெக்டாக நிற்கிறேன் பாருங்கள். கரெக்டாக 1.5 கிட்ட நிற்கும். ஓகேவா? இப்படி தான் நம்ம வந்து ஒரு பேட்டரி வோல்ட்டு செக் பண்ணுறது. இந்த இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ப்ளஸ் மைனஸ் மாற்றி வைக்கிறோம் அப்படின்னா ரிவர்ஸில் அடிக்கும் முள். அது இது வந்து மைனஸில் ப்ளஸ் வைக்கிறேன். இப்போ பாருங்களேன், ரிவர்ஸ் போகுதா? இப்போ வந்து 1 மேக் ரேஞ்சில் நான் வச்சுருக்கேன். அதை நான் செக் பண்ணுறேன் பாருங்கள். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதில் இப்போ வந்து இதில் முள் அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த ரெண்டு டெஸ்ட் பேடை இப்படி ஒன்றா வச்சோம் அப்படின்னா 0 தாண்டி போய் நிற்க தெரியுதுங்களா அந்த முள்? அதை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் கரெக்டாக அந்த பொசிஷனுக்கு 0 கிட்ட வர மாதிரி. ஓகேவா? ஓகே, வச்சுட்டேன். இது வந்து இதே இப்போ வந்து நான் 10Kல வைக்கிறேன் பாருங்கள். இப்போ கன்வெர்ட்டி செக் பண்ணோம் அப்படின்னா வேல்யூ மாறும். மறுபடியும் உள்ள அங்கே லாஸ்ட்டில் போகுதா, அதே வந்து 1 மேக்கில் வைக்கும்போது மாறும் பாருங்க. ஸோ ஒவ்வொரு ரேஞ்சுக்கும் நம்ம வந்து இந்த முள்ளை அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும் இந்த அனலாக் மீட்டரில். ஓகேவா? இப்போ வாங்க நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் 1 மேக் ரேஞ்சில் வச்சுருக்கேன். இதோட வேல்யூ வந்து நான் வந்து 10Kன்னு சொல்லியிருந்தேன். எங்கே நினைக்கிறதுன்னு கரெக்டாக பார்த்துக்குங்க. மேலே 10K காட்டுதா? அது கொஞ்சம் கீழே +or -5% ஓகேங்களா? கரெக்டாக இருக்குது வேல்யூ. இது வந்து ஒரு எலக்ட்ரோலைட்டிக் capacitor ஓகேங்களா? இதோட வேலை வந்து சார்ஜ் அண்ட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். முக்கியமான விஷயம், நான் இந்த கண்டென்சரு, அதாவது capacitor, இதுக்கு இன்னொரு இந்த capacitor, resistor, அப்புறம் transistor, இது மாதிரி வீடியோஸில் ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் நான் இப்போ செக் பண்ணுற விஷயம் உங்களுக்கு புரியும், மற்றவங்களுக்கு புரியாது. ஓகேங்களா? அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் நான் செக் பண்ணுறது எப்படின்றது புரியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிறேன் அதை. இப்போ இந்த கண்டென்சர், அதாவது capacitor எப்படி செக் பண்ணுற அனலாக் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஓம்ஸ் ரேஞ்சுக்கு ஏதோ ஒன்று 10K அல்லது 1 மேக்கு எதில் வேணால் வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து 1 மேக்கில் வைக்கிறேன். வச்சுட்டு ரிவர்ஸ் எடுத்துகிட்டு தான் பொறுமை அப்படியே அது சார்ஜ் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே டிஸ்சார்ஜ் பண்ணும். ஸோ சார்ஜ் அண்ட் டிஸ்சார்ஜ் தான் அதோட ஒர்க்கு. நான் டீட்டெயிலாக வந்து கண்டென்சர் பற்றி நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அந்த இதில் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா இந்த கண்டென்சர் நல்லாயிருக்கு. ஓகேங்களா? சப்போஸ் இது இப்படி வரல, எதுவுமே காட்டல அப்படின்னா இங்கே இது ஃபால்ட்டு அப்படின்னு அர்த்தம். இதை வச்சு நம்ம வந்து முக்கியமான விஷயம் நான் சொல்லி ஆகணும்.
இன்னொரு கெஸ் பண்ணிக்கலாம்.
அனலாகில் மட்டும் ஓம்ஸ் ரேஞ்சில் வச்சுருக்கோம் அப்படின்னா மைனஸ் தான் ப்ளஸ்ஸு, ப்ளஸ் தான் மைனஸ். ஓகேங்களா? அது எப்படின்னு நானே செக் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள்.
இது அனலாக் மீட்டரோ டெஸ்ட் பேடு. இப்போ டிஜிட்டல் மீட்டர் வந்து நான் 20 ரேஞ்ச் வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு மைனஸ்க்கு மைனஸ் வைக்கிறேன். அங்கே மைனஸில் காட்டும் பாருங்கள் வோல்ட்டு. அதே நான் மாற்றி வைக்கிறேன், என்ன காட்டுதுன்னு பாருங்கள். ஸோ அதனால் அனலாகில் எப்போதுமே ஓம்ஸ் ரேஞ்சில் மட்டும் இது ப்ளஸ்ஸு இது மைனஸ்ஸு, ஓகேங்களா? ஆனால் டிஜிட்டலில் அந்த வித்தியாசம் வராது. இது இதான் ப்ளஸ்ஸு, இதான் ப்ளஸ்ஸு, இதான் மைனஸ், அந்த டிஃப்ரென்ஸ் வந்து இதில் இருக்காது. சரியா? இது வந்து கன்ஃபியூஸ் பண்ணும் எல்லாருக்கும். ஆனால் என்ன கேட்டால் transistor செக் பண்ணுறதுக்கெலாம் அனலாக் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அது எப்படின்றதையும் காட்டுறேன் பாருங்கள்.
இல்லை.
சென்டர் பேஸு அதில் மட்டும் ரெண்டு சைடு வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். அப்படின்னா இது பேஸாக இருக்கும். ஸோ இது பேஸு, இது வைக்கும்போது வேலை செய்யும், இது வைக்கும்போது எதுவும் காட்டக்கூடாது. அதேமாதிரி இது ரெண்டுலேயும் செக் பண்ணும்போது எதுவும் காட்டக்கூடாது. அப்படின்னா இந்த transistor நல்லாயிருக்கும். இப்போ இது பிஎன்பி டிரான்சிஸ்டரா என்பிஎன் டிரான்சிஸ்டரா அப்படின்னு கேட்டால் அனலாக் மீட்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம பிளாக் டெஸ்ட் பேடு, பிளாக்குன்றது மைனஸ். அப்போ இது வந்து என்பிஎன் transistor கையில் எடுத்துக்கணும், நம்ம கணக்கில் எடுத்துக்கணும், சரிங்களா? இதே நான் வந்து இதில் செக் பண்ணுறேன் டிஜிட்டலில் வந்து டயோட் ரேஞ்சில் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு புரியணுங்கிறத கிராஸில் வச்சுக்கிறேன். இப்போ வந்து அனலாகில் வந்து பிளாக் டெஸ்ட் பேட் இங்கே வச்சப்போ வந்து பார்த்தீங்கன்னா முழு நகர்ந்துச்சு. இதில் பாருங்கள், பிளாக் டெஸ்ட் பேட் வச்சா நகராது. அதை இப்போ நான் மாற்றி வைக்கிறேன் பாருங்கள். இங்கே நம்பர் வரும் பாருங்கள். அதில் தெரியுதா? ஓம் செலவு காட்டுதா? இதுலையும் காட்டுதா? இப்போ இது ரெண்டையும் இப்போ மாற்றிச்சா வராது பாருங்கள், இதுலேயும் வெளியே வராது. ஸோ transistor நல்லா தான் இருக்குது. இதுதான் பேஸு. இந்த பேஸில் வந்து இப்போ வந்து நம்ம அனலாக் மீட்டரில் வந்து இதில் பிளாக் டெஸ்ட் பேட் வச்சோம் அப்படின்றதுனால பிஎன்பின்னு கால்குலேட் பண்ணால் ஈஸியாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் வந்து அனலாக் மீட்டர் வந்து transistor செக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேடை வந்து மாற்றி போட்டுக்கோங்க. இப்படி கலட்டிட்டு மாற்றி போட்டுக்கோங்க. மாற்றி ஏதாவது டெஸ்ட் பேடை மாற்றி போட்டுட்டு நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். பிஎன்பி என்பின்றது என்ன டீட்டெயில்ன்ற transistor வீடியோ பார்த்தா மட்டும்தான் புரியும், இல்லைன்னா புரியாது. இப்போ பாருங்கள், நான் பிளாக் டெஸ்ட் பேட் வைக்கிறேன், அங்கே ஓம் செலவு காட்டும். காட்டுதா? அதாவது நான் எதுக்காக இதை மாற்றிக்க சொல்கிறேன் அப்படின்னா, என்பிஎன் பிஎன்பி அப்படின்னு transistor வரும்போது பிளாக் டெஸ்ட் பேடு வந்து என் நெகட்டிவ் ஆனால் என்னன்றோம், ரெட்டு வந்து பாசிட்டிவ் ஆனால் பி அப்படின்னு சொல்கிறோம். பேஸில் எந்த இது பிளாக் வைக்கிறோம்னா அது வந்து நெகட்டிவ். அப்போ என்பிஎன் transistor அப்படின்னு கால்குலேட் பண்ணி ஈஸியாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். இதே வந்து அனலாக் மெத்தடில் இதையும் பார்த்தோம்னா கன்ஃபியூஸ் ஆகாது. இல்லை நீங்கள் டிஜிட்டல் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா டிஜிட்டலுக்கு மாதிரி அதை மாற்றி போடுங்க அனலாகில், அப்படின்றப்ப அந்த கன்ஃபியூஷன் வராது. இவ்வளோ தான் இன்றைக்கி வீடியோ. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் சொன்னது எல்லாமே. வேறு எதுவும் டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன், பார்ப்போம்.
நான் சொல்லிக் கொடுத்த வரைக்கும் எல்லாருக்கும் புரிஞ்சுதா? அனலாகுக்கும் டிஜிட்டலுக்குள்ள வித்தியாசத்தில் தான் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். மல்டிமீட்டரை பற்றி சொல்லலாம், இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் நமக்கு தேவையானது இந்த அளவுக்கு போதுமானது. அதனால தான் நான் வந்து இந்த ஆம்ஸு இதெல்லாம் நான் வந்து சொல்லிக் கொடுக்கல உங்களுக்கு வந்து. மேற்கொண்டு வேறு எதுவும் உங்களுக்கு தேவை multimeter சம்மந்தமாக, இல்லை உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியும் multimeter சம்மந்தமாக அப்படின்னா அதையும் சொல்லுங்கள். அதையும் நம்ம வந்து வீடியோவாக வந்து இதில் போடுவோம். ஓகேங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.